அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ பக்கத்து வீட்டில் வசிக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு பொருட்டாகவே மதிக்கிறது கிடையாது. முஸ்லீமாக இருந்து நம்ம கூட அப்படிதான் இருக்கிறோம். அல்லாஹும் அவனுடைய தூதரும் என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்னைக்கு பார்க்கலாம். அல்லாஹுவை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக கருதாதீர்கள். பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகள் உறவினரான அண்டை வீட்டாருக்கும் உறவினர் அல்லாத அண்டை வீட்டாருக்கும் பயணத்தோழருக்கும் நாடோடிகளுக்கும் உங்கள் அடிமைகளுக்கும் நன்மை செய்யுங்கள். பெருமையடித்து கர்வம் கொள்ளும் எவரையும் அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல் குர்ஆன்ல 4:36 அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டவர் தம் அண்டை வீட்டாரை கண்ணியப்படுத்தட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே மாதிரி வாரிசுகளை போன்று கவனிக்க வேண்டும் என்கிற அளவுக்கு கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அன்றை வீட்டார் குறித்து என்னிடம் வானவர் ஜிப்ரீல் அறிவுறுத்தி கொண்டிருந்தார். எந்த அளவிற்கென்றால் எங்கே அன்றை வீட்டாரை எனக்கு வாரிசாக்கி விடுவாரோ என்று கூட நான் எண்ணினேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ் இனி நம்ம எல்லாருமே அன்றை வீட்டாரை ரொம்பவும் மேன்மைப்படுத்தி அவர்களை கூடுதலாக கவனத்தை செலுத்தி அவர்களை பார்த்து கொள்வதற்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். எல்லாருமே சுபஹானல்லாஹ் என்று கமெண்ட்ல சொல்லுங்க.